வணக்கம், என் பெயர் எம் முர்ஷிதா, செகண்ட் பிசிஏ. கொரோனா பரவல் அதிகரிப்பு கண்காணிப்பை தீவிரப்படுத்த வேண்டும். பல்வேறு நாடுகளின் கொரோனா அதிகரித்து வருவதை அடுத்து கண்காணிப்பை தீவிரப்படுத்துமாறு தென்கிழக்கு ஆசிய நாடுகளை உலக சுகாதார அமைப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. சீனாவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தோன்றிய உலகையே ஆட்டிப்படைத்த கொரோனா வைரஸ் அவ்வப்போது வெவ்வேறு வடிவங்களில் உருமாற்றம் அடைந்து அச்சம் காட்டி வருகிறது. கொரோனாவின் புதிய உருமாற்றம் அடைந்த வைரசான ஜே என் ஒன் வைரஸான் ஜே என் ஒன் வைரஸான் அதிக அபாயம் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் உலக சுகாதார அமைப்புக்கான தென்கிழக்கு ஆசியாவின் பிராந்திய இயக்குனர் பூனம் கேத்ரபால் சிங் கூறுகையில், ஜே என் ஒன் வைரஸில் பல்வேறு நாடுகளில் பரவி வருகிறது. வரையறுக்கப்பட்ட ஆதாரங்களை கருத்தில் கொண்டு ஜே என் ஒன்னில் ஏற்படும் கூடுதல் பொது சுகாதார ஆபத்து தற்போது உலக அளவில் குறைவாக மதிப்பிடப்படுகிறது. புதிய வைரஸ்களின் பரிணாமத்தை தென்கிழக்கு ஆசிய நாடுகள் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். குறிப்பாக குளிர்காலம் நடக்கும் நாடுகளில் பிற வைரஸ் மற்றும் பாக்டீரியா நோய்த்தொற்றுகளின் அதிகரிப்புகளுக்கு இடையே கொரோனா தொற்றின் அதிகரிப்பும் ஏற்படலாம். பண்டிகை மற்றும் விடுமுறை காலங்களில் வீட்டிற்குள் நிறைய நேரம் ஒன்றாக சேர்ந்து இருப்பது, மோசமான காற்றோட்டம் சுவாச நோய்களை ஏற்படுத்துவதோடு வைரஸ்கள் பரவுவதை எளிதாக்குகிறது. அவர்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் போது சரியான நேரத்தில் மருத்துவமனைகளை பெற வேண்டும் என்றார். நன்றி.